கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு மூவியோட லாஸ்ட் டே ஷூட்டிங். இந்த மூவியில் நம்ம கூட யாரெல்லாம் ட்ராவல் பண்ணாங்க, இந்த மூவிக்கு நம்ம வீட்டிலேருந்து ரெகுலராக எப்படி நம்ம கிளம்பி போவோம், எத்தனை மணிக்கு எந்திரிச்சு எத்தனை மணிக்கு போவோம், அங்கே யாரெல்லாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம வந்து ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சோம். 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு ஹீட்டர்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டு அலாரம் வச்சுட்டு 4:30க்கு எந்திரிச்சிட்டு குளிச்சு கிளம்பிட்டோம். இன்றைக்கி நம்ம ஊரில் வந்து பூசை நடந்துட்டுருக்கு, அதனால தான் மைக் சவுண்டு அங்கே கேட்கறனால தம்பியை கொண்டு வந்து எங்கள் மாமியார் வீட்டில் தான் விட்டுட்டு போகிறோம். அதனால தம்பியை கொண்டு வந்து எங்கள் மாமியார் வீட்டில் விட்டுட்டு சரி இங்கே இன்ட்ரோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து இன்ட்ரோ எடுத்துகிட்ருக்கோம். என்ன மீனா பொட்டு வைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. பொட்டு நான் வந்து வச்சுருந்தேன், தம்பியை தூக்கிட்டு வரும்போது அது வந்து கீழே விழுந்துருச்சு. அதனால தான் அப்படி வெறி மொகர கட்டையாக இருக்குது. ஸோ நீங்கள் எதை நினச்சிக்காதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் போடுறதுக்கு வந்து சொற்று வந்து எடுத்து வச்சுருக்கேன். இவர் வந்து ஜர்க்கின் வந்து போட்டிருக்காரு. ஹெல்மெட் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னார். இன்றைக்கி நம்ம வந்து அங்கேருந்து காலி பண்ணிட்டு வர்றதுனால பழைய திங்ஸு, அந்த ட்ராலி, அதுக்கப்புறம் ஒரு பெரிய பேக் ஒன்று இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு வரணுமா. அதனால பெரிய பேக்கை முன்னாடி வச்சுக்கலாம், ட்ராலியை நான் பின்னாடி வச்சுக்குவேன். ஹெல்மெட் போட்டுட்டு வந்தார் அப்படின்னா ஹெல்மெட்டை முன்னாடி வச்சுட்டு ஓட்ட முடியாது. அதனால் ஒரு கட்டப்பை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா சப்போஸ் திங்ஸ் வந்து எச்சா இருந்துச்சு அப்படின்னா அந்த கட்டப்பையில் போட்டு சைடில் இப்படி தொங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டப்பை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அவங்களோட காஸ்டியூம் டிசைனரோட ட்ரெஸ்ஸு. இது வந்து ஸ்கார்ப் எனக்கு. இது மட்டும்தான் இருக்குது இந்த கட்டப்பையில், வேறு எதுவுமே இல்லை. இப்போ போயிடலாம். நம்ம ஊர்ல இருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு பைபாஸ் ரோட்டை நம்ம வந்து பிடிச்சிட்டோம். நம்ம பொதுவாகவே 3:30க்கெல்லாம் எந்திரிச்சிருவோம். எந்திரிச்சிட்டு அலாரம் வச்சுட்டு தூங்கிடுவோம். தூங்கிட்டு 4 மணி போல் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி 5 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு காலி பண்ணிடுவோம். ஆனால் இன்னைக்கு மணி பார்த்தீங்கன்னா 5:50 ஆயிடுச்சு. வீட்டில் கிளம்புறப்பயே மணி 5:45 ஆயிடுச்சு. தம்பியை கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ மணி கரெக்டாக 5:50. இப்போதான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். பனி ஒகப்பனி. இப்போ நம்ம வந்து பைபாஸ்ல இருந்து பிரிஞ்சு சோழவந்தான் ரோட்டை வந்து புடிச்சிட்டோம். கிளைமேட் சூப்பரா இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாவே வயக்காடு தான். கண்ணுக்கு எட்ட தூரம் மட்டும்.
ஃபுல்லாவே வயக்காடு தான், கண்ணு கெட்டின தூரம் மட்டும். இந்த சைடு கிளைமேட் சூப்பரா இருக்கும். இன்னும் ஒரு 7-8 கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சோழவந்தான். ரோட்டுக்கு ரைட் சைட்லயும் லெஃப்ட் சைட்லயும் வாய்க்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. தண்ணி போயிட்டு இருக்கு. இவ்வளோ வெயில் காலத்துலயும் தண்ணி போயிட்டு இருக்கு. காலையில என்னடானா பனி அடிச்சு கொட்டுது, மத்தியான நேரத்துல வெயில், வெளியவே வர முடியல.
இப்போ நம்ம வந்து சோழவந்தான் வந்து வந்துட்டோம். சோழவந்தான்லேருந்து இன்னும் ஒரு கொஞ்சம் கிலோமீட்டர் தான் இருக்குது. அதனால் நம்ம எப்பயுமே நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போனோம் அப்படின்னா ரெகுலராக அந்த கடையில் தான் சாப்பிடுவோம். அதனால் இங்கேயே டீ காஃபி குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அப்படின்ட்டு மாமா வந்து டீ வாங்கிட்டாரு. நான் வந்து பால் வந்து வாங்கிட்டு அப்பா உளுந்த வடை வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டோம் அங்கேருந்து.
டீ குடிச்சிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ்ல தான் நம்ம வந்து இருக்கோம். நம்ம வீடியோஸ்லாம் போடணும் அப்படின்னா டவர் கிடைக்கல அப்படின்னா இங்கே வந்துருவோம். அங்கேருந்து கிளம்பி இந்த மரத்துக்கிட்ட உட்காந்தா வீடியோ போடுவோம் நாங்கள். கிளைமேட் பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு லொகேஷன். இன்னைக்கு ஓரளவுக்கு வெயில் அடிக்குது. ஏன்னா இன்னைக்கு நம்ம கொஞ்சம் லேட்டா கிளம்பணும், அதனால சைடும் போகலாம், இந்த சைடும் போகலாம், நல்லா இருக்கும். இங்கேயும் வந்து நின்றுருக்கேன் வீடியோ போடுறதுக்கு, டவர் கிடைக்கல அப்படின்னு நடந்தே வந்துருவேன். போயிட்டு இருக்கோம். திருவிழா போல லைட்லாம் கட்டியிருக்காங்க. கேரவன் இருக்கு பாத்தீங்களா? இங்கதான்
ஒரே ஒரு கேரவன் தான் இருக்கும் அன்னைக்கு.
ஒரு கேரவன் தான் வந்திருக்கு. ராதிகா அம்மா தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
அதே அங்கே அங்கே நிற்கிது பஸ்ஸு. இருக்கு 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 எல்லாமே இருக்கு.
எல்லா கேரவனும் இருக்கு. அங்கிட்டு ரெண்டு இருக்கு, உள்ள ரெண்டு இருக்கு, இங்கிட்டு ஒண்ணு இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்கு. போயிட்டு இருக்கோம். எங்களோட வந்து நடிக்கிறாங்க. தம்பி ஹாய் சொல்லிரு.
யாரு?
ஒன்னே தான் vlog.
ஐயோ அப்பா, சரிங்க, மென்ஷன் பண்ணிருங்க.
கண்டிப்பா.
MST Arun.
இன்ஸ்டாகிராம்ல போட மாட்டேன், யூடியூப்ல போடுறது vlog.
ஆ,
Okay, இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போடுவேன், அப்ப மென்ஷன் பண்றேன் சரியா? அவதி அவதியா வந்து உட்காந்துருக்கோம். எங்க அந்த பசங்களாம் இல்லையா? தம்பி நல்லா இருக்கியா?
அந்த பையன் நிற்கிறாங்கல்ல, அவங்க வீட்டில் தான் நம்ம வந்து இருக்கோம்.
வேற நான் அதான் பார்த்தேன்.
நீ ஒரு ஹாய் சொல்லிருங்க தம்பி. ஹாய் சொல்றா தோலு. நீ எங்க சொல்லிருந்தேன்.
அப்படியா? ஹாய்.
இவங்க எல்லாம் நம்ம கூட நடிக்கிறாங்க. இல்ல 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 இல்ல, இன்னைக்கு தானே லாஸ்ட் டே ஷூட்டு. இவங்க தான் மேக்கப் மேன். என்னே என்னே உன் பேர் என்னனே?
அண்ணா அக்கா அண்ணே பாஸ்கர்
வாஸ்கரனே. இந்த அண்ணன் இப்போ புதுசாக வந்தாங்க. இவங்களும் நல்லா பேசுறாங்க எங்கள்கிட்ட. இவங்க தான் எங்களுக்கு வந்து தீட்டுறது தீட்டுறது மூஞ்சில தீட்டுறது
கூட்டுறதா சீட்டுறதா? ஐயோ
இவங்க தான். அழகா இருக்கவங்கள அசிங்கப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறவங்கள அசிங்கமா இருக்கிறவங்கள அழகுபடுத்துறது இவங்க வேலை.
அக்கா வணக்கம்க்கா. யாருக்கா? யார் அவங்க மூஞ்ச காட்டுங்க பாப்போம்.
இந்த அக்காங்களாம் நம்மளோட நடிக்கிறவங்க. இந்த அக்கா இந்த அக்காவை பார்த்துக்கோங்க நல்லா, நான் சொல்றேன். வந்து நம்மளுக்கு இந்த ஊர்க்காரவங்க அந்த அக்கா கொடுத்துருக்க வீடு இந்த வீடு தான். கீழே வந்து அவங்க தம்பி இருக்காங்க, மேலே தான் நம்ம இருக்கோம். கருவா வந்து உள்ளே போயிருக்காரு. மாடியில தான் நம்ம வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். அந்த அக்கா பண்ண ஹெல்ப்லாம் என்னால் மறக்கவே முடியாது. தம்பியை வச்சுட்டு நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அந்த அக்கா தம்பி வந்த உடனே அந்த அக்கா நீங்கள் இங்கே வந்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ஃபுல்லாமே கருவாவுக்கு எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு, கண்டினியூட்டி ட்ரெஸ்ஸு. அது இல்லாமல் நல்ல ட்ரெஸ்ஸு. எதுக்கிட்டே அவர் நல்ல ட்ரெஸ் தூக்கிட்டு வந்தாரோ தெரில. கிளம்பிட்டாரு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு. இன்னையோட ஷூட்டு முடியுது. கருவா, உன்னோட எக்ஸ்பீரியன்ஸு?
என்ன எக்ஸ்பீரியன்ஸு? எல்லா பேருமே நல்லா பேசி நல்லா பழகுனாங்க. உண்மையிலே வந்த ஆக்டர்ஸும் சரி எல்லா பேருமே நல்லா பேசி பழகுனாங்க. ரெண்டாவது இந்த ஊருக்காரங்க, மதுரைக்காரங்கன்னா மதுரைக்காரங்க தான் அப்படின்ற மாதிரி எல்லா பேருமே வந்தால் நல்லா இருக்கேன்னு கேட்குறாங்க.
ஆ பாட்டு பாட்டு போட்டாங்க.
எப்பயுமே நல்லா பேசுகிறாங்க. உண்மையிலே மதுரைக்காரங்களை அடிச்சுக்க எப்பயுமே முடியாது, யாராலையும் முடியாது, எந்த மாவட்டத்தாலும் முடியாது, கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆமாம். ம் சரி கிளம்பு நீ, நான் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நானும் வந்துடுறேன்.
ரெண்டாவது பாய்.
இதுதான். ஆ பாய் பாய். நம்ம ட்ராலி வந்து இங்கே கிடக்குது. பேகு ட்ராலி அது இல்லாமல் இந்த இது இங்கே போட்டிருக்குறோம். சொந்த வீடு மாதிரி கழட்டி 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 எப்படி போட்டு போறாரு பாருங்க. எல்லாமே இருக்கும் காலையில் டிஃபன். என்னன்னா இட்லி தோசையிலேருந்து அப்புறம் வடை, வெண்பொங்கல் எல்லாமே இருக்கும். நான் இன்னைக்கு வெண்பொங்கல் தான் வாங்கிட்டு வந்தேன். இங்கே வந்து வெண்பொங்கல் போயிட்டு நான் கடவுள் கடவுள்னு சொல்லுவேன்ல, அது இந்த அண்ணன் தான். கண்ணை திறந்து வச்ச கடவுளே. அண்ணா உங்க பேரு? அந்த அண்ணா பேரு காசி
காசி.
காசி நல்ல காசி
அண்ணா.
காசி என் நண்பன்.
நண்பன். கடவுள் வந்துட்டாரு. காலையில வந்தோடனே கடவுள் வரலன்னு கேட்டோன்னே ஷாக் ஆயிடுச்சு. வந்துட்டாரு.
ஓவரா சிரிக்கிறேன்னா
இல்ல இல்ல, என் நெஞ்சில் குடி இருக்கும்.
சார்.
இல்ல, எதுவும் செஞ்சிட்டீங்களாப்பா?
எதுவும் செய்யல, இனிமேல் செய்ய போறோம்.
அப்புறம் செய்யறதுக்கு முன்னாடி மயில் இருக்கீங்களே,
அதான் இதுக்கு மேலே செய்ய போகிறோம்.
எதனாலும் சொல்லி செய்யுங்க.
இல்லனே இல்லனே, உண்மையிலே இது லாஸ்ட் நாள்ல, அதனால இது ஒரு மெமரபிளா நம்ம கூட லைஃப் லாங் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கோம்.
தேனிக்கார பையன் நண்பன் அருண் அருண்
இல்ல எடுத்துட்டேன் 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 எடுத்துட்டேன், காலையில எடுத்துட்டேன். நீங்க தான் லேட்டு, நீங்க ரெண்டு பேர் தான் இல்ல, அதனால தான் உங்க ரெண்டு பேர்த்து எடுத்துட்டு இருக்கேன்.
அப்ப நாங்க வருவோமா அந்த வீடியோல?
வருவீங்க, நாளைக்கு வந்துருவீங்க.
நாளைக்கே வரீங்க,
நாளைக்கே வந்துருவீங்களா?
நாளைக்கே வந்து
அப்புறம் என்ன சேர்த்து சொல்லி அப்ப இருப்பா, நல்லா வச்சிருக்கேன்.
தாய் கிழவி ரமேஷ் கார் வாங்கி நம்ம கடவுள் பேரே போட்டாப்ல.
என்ன என்ன ஏதாவது பேசுறதா பேசுறீங்க. பஞ்ச் தாய் கிழவி ரமேஷ் பஞ்ச்
ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்ல இந்த ரெண்டு பசங்க வந்து யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பசங்க, இந்த அண்ணா வந்து, நீங்க எந்த ஊர்னா?
தேனி.
தேனி. இந்த அண்ணா வந்து தேனி. இவங்களும் இங்க வந்து ஃப்ரெண்ட் ஆனவங்க தான் அவங்க எல்லாருமே. இந்த பையன் வந்து தாடிக்கும் மரவுப்பட்டி. ஆமா ஆமா, thank you. Hi சொல்லிருங்க எல்லாரும் சேர்ந்து. ஏங்க ஏங்க மரவுப்பட்டிக்கார பையனே ஹாய் சொல்லுங்க. நாங்களே எங்க கிளம்பிட்டோம் அப்படின்னா,
ஹாய், நம்ம ஃப்ரெண்டு கலாவதி வீட்டுக்கு போகிறோம்.
நம்மளுக்கு வந்து நான் சொல்லியிருப்பேன், வீடியோல சொல்லியிருப்பேன், அந்த அக்கா வீட்டுக்கு தான் நம்ம வந்து போறோம்.
திருப்பி சொல்லு.
கலா அக்கா வீட்டுக்கு தான் நம்ம வந்து போறோம்.
ஜூஸ் சாப்பிட போறோம்.
ஆமா, ஜூஸ் சாப்பிட போறோம்.
அது ஏதோ ஒரு ஜூஸ் கலக்கி தரேன்னாங்க.
கண்டிப்பாக வந்துடுவோம், அந்த நம்பிக்கை இருக்கு.
நாங்க வந்து சூட்ல இருந்தனால டயர்டா இருக்கோம், எங்களால மேக்கப்லாம் போட முடியல.
இப்போ நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். கன்றாதியா இருக்கும் ஃபேஸ். எப்பவுமே கன்றாதியா தான் இருக்கும், எப்பவுமே கன்றாதியா தான் இருக்கும்.
ஏய், அப்படிதான்ப்பா இருக்கும்.
இல்ல மீனா, அழகா அவளே சொல்லிக்கிறா.
டீச்சர், அவங்க டீச்சர்.
கண்ணாடி இறக்கி விட்டுக்கிறதையா?
இது வந்து அண்ணா.
அங்கிட்டு மூஞ்சியை காமி.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்ப்பா.
இப்போ முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்கல்ல, இந்த அக்கா பேர் வந்து லதா அக்கா. எனக்கு இவங்களை இங்கே வந்து தான் தெரியும். நல்லா பேசுவாங்க. இப்போ நானும் அந்த அக்காவுமே நல்லா க்ளோஸ் ஆகிட்டோம். இப்போ அந்த அக்கா வந்து கதவை திறக்கிறாங்கல்ல, அந்த அக்கா வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அந்த அக்கா பேர் வந்து கலாவதி. நான் கலா அக்கா கலாக்கான்னு தான் சொல்லி பேசுவேன். அந்த அக்கா வந்து எனக்கு ஒன்று பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்திருப்பேன், இந்த அக்காவை பார்த்துக்கோங்க நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, நான் அந்த ஷூட்டிங்கில் இருக்கும்போது காதில் போட்டிருந்த அல்ல காதோட தோடு சொரை வந்து தொலைஞ்சு போயிடுச்சு. இந்த மாதிரி அவங்க என் பின்னாடி உட்காந்துருந்தாங்க. ஏன் மீனா காதில் சொரை இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. தொலைஞ்சு போயிடுச்சுக்கா அப்படின்னு. அதை கழட்டி வைமா, தோடு தொலைஞ்சு போயிட போகுது அப்படின்னாங்க. இல்லைக்கா இருந்துக்கும் அப்படின்னு. மறாநாள் அந்த அக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, வீட்டில் இருக்க அல்லக்காத்தோடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, தங்கத்தோட. நான் சொன்னேன், அக்கா நீங்கள் எனக்கு கொடுக்கணும்னு உங்களுக்கு மனசு இருந்துச்சுல, எனக்கு அந்த மனசே போதுங்க்கா, பவுன் விற்கிற விலைக்கு நீங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தராதிங்க அப்படின்னு. அந்த அக்கா வாங்கு வாங்குன்னு ரொம்ப கம்பல் பண்ணாங்க. நான் வாங்கவே இல்லை, எனக்கு உங்கள் மனசு போதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இப்போ அந்த அக்கா வீட்டுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். ரெண்டாவது, நம்ம இங்கெல்லாம் எப்போ வருவோமோ வரமாட்டோமோ அது தெரியல. இந்த மாதிரி ஒரு பாசக்கார அக்கா வீட்டுக்கு வந்தோன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அந்த அக்காவோட வீட்டுக்கார் வந்து ஆர்மியில் வேலை பார்த்தாங்க அந்த அண்ணா. அவங்களோட ஃபோட்டோஸ் நான் வந்து காமிச்சிருக்கேன். இதுதான் அந்த அக்கா வீடு. அவங்களுக்கு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
இந்த அக்கா கூட இப்போ நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டோம். நானும் இந்த அக்காவும் நிறைய பேசிக்கிட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த அண்ணா வந்து நம்ம வீடெல்லாம் சின்ன வீடு தாம்மா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் அப்படிலாம் நினைக்காதீங்க, நான் உங்கள் மனசு பெருசு, அக்காவோட மனசு பெருசு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ரெண்டாவது இன்றைக்கி அந்த அக்கா எங்களுக்கு ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க. அது பனானா, அதுக்கடுத்து மில்க்கு, அதுக்கடுத்து பூஸ்ட்டு, சுகர் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து கொடுத்தாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி இதை நான் வந்து குடித்ததே கிடையாது. அவங்க விட்ட ஷூட்டிங் ஸ்பாட்டில் விட்ட பிரேக்கில் அக்கா வீட்டுக்கு வந்துட்டு ஜூஸ் குடிச்சிட்டு ஃபேமிலியாக எல்லோரும் சேர்ந்து நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அக்கா வீட்டில் வந்து பூச்செடி நிறைய வச்சுருந்தாங்க. மல்லிகை பூச்செடி, ரோஜா பூச்செடிலாம் நிறைய இருந்தது. பூச்செடிங்களோடையும் சேர்ந்து நின்று நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிட்டோம். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இவ்வளோ சூப்பரான ஜூஸ் கொடுத்த கலா அக்காவுக்கு ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அதுக்கப்புறமா அங்கேருந்து நாங்கள் கிளம்பி லேட் ஆகிடுச்சு அப்படின்னா அண்ணா கொண்டு வந்து எங்களை வந்து திருப்பி ஊர்லேயே ட்ராப் பண்ணிட்டு போயிட்டாங்க.
தம்பி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க அத்தா போயிட்டு வாங்க.
சரிப்பா. ஆனா கடையில
கேமரா ஆன் பண்ணாவே எல்லா பிள்ளைகளும் தெரிச்சு ஓடுதுங்க.
இதுக்கு வந்து லைட் போடுவாங்க.
உண்மையிலே உங்க பேர் தெரியல, எனக்கு சங்கட்டமா இருக்கு கேட்க. இந்த அக்கா தான் நம்மளுக்கு வந்து வீடு கொடுத்தாங்க கிட்டத்தட்ட. ஏய் ஏய் அமைதியா ஏரியா.
அக்கா போது அமர்த்துங்க, அப்புறமேல எடுப்போம்.
நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு
ட்ரெஸ் எல்லாம் மாத்தி சேலை கட்டினேன், அப்புறம் எடுக்கலாம். நீங்க இப்ப என்ன எடுக்கிறீங்க?
சும்மா ஏ நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கலேன், மேக்கப் போட்டு வந்துடுறேன்.
நான் எடுப்பேன், அப்புறம் நீங்க போயிருவீங்க, நீங்க தூங்கிருவீங்க, அப்புறம் நான் வந்து உங்களை கதவை தட்டினா அது சங்கடம் இல்லையா? உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
கேவலமா இருக்கும் பேர்லாம் வேணாம்.
சொல்லுங்க.
பாண்டியம்மா, பாண்டியம்மா.
இப்ப என் பேர்ல என்ன சொல்லுவீங்க? என் பேர் பாண்டி மீனா. சாமி பேரு சாமி பாண்டி சாமி. கண்ணை குத்தி போடும். நான் அங்க ஒரு பிள்ளை ஓடி ஓடியுது. ஓய் ஆன் பண்ணாவே எல்லா பிள்ளைகளும் பயந்துங்க. வேற ஒரு பிள்ளை முக்காடு ஓட்டு படுத்து கிடக்கு. இந்த அக்கா ஓவர் வைக்கப்படுறாங்க. ஓ உங்க அண்ணனா? இந்த அந்த பொய் சொல்லிக்கிட்டே தெரியுதுல அந்த பயலோட அண்ணன். இந்த பையன்
என்னது?
இந்த பொய் சொல்லிக்கிட்டு.
ஏய் ஏக்கா, இதெல்லாம் வேணாக்கா, அமர்த்துங்க அமர்த்துங்க.
ஏ நான் போடுவேன்.
நீங்க முதல்ல இருந்து வாங்க. வேணாம் ஏக்கா, வேணாக்கா.
எதுக்கு நான் போடுவேன்? சரி, இந்த பையன் ரொம்ப நல்ல பையன்.
மொட்டை
எம்காம் படிச்சிருக்காரு. எம்காம் தானே. சாப்பிட்டுட்டு இருக்கோம். லாஸ்ட் டே சாப்பாடு ப்ரொடக்ஷன்ல
ஆமா, எங்க மொழியில போய் எங்க மொழியில
சிங்கம்நேர்ல ஷூட் போயிட்டு இருக்கு.
ஒட்டாம்பட்டி பெங்களூர் போயிட்டு
இவங்க எல்லாமே டிரைவர்ஸு. இங்க வந்து கருவா கூட சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க.
கட்டப்பை, இந்த பேகு, இந்த ட்ராலி எல்லாத்தையும் இப்போ நம்ம கொண்டு போக போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:27. லாஸ்ட் டே ஷூட் முடிஞ்சுது. நைட் லேட்டாக தான் ஷூட் முடிஞ்சுது. 1 மணிக்கிட்ட தான் ஷூட்டு முடிஞ்சுது. அதனால நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம். ஏன்னா ரொம்ப டயர்டு. அவர் நைட்டே போகலாம் போகலான்னாரு. நான் மாட்டவே மாட்டேன்னா அங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம். அதனால இப்போ காலையில் 5:30க்கு எந்திரிச்சு கூட்டு போயிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா காலையில் வாடகை இருக்கு, அதனால தான் 7:30க்கு வாடகை இருக்குன்னு சொன்னார். அதனால கூட்டு போயிட்டு இருக்காரு. லாஸ்ட் டே ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இந்த பேகு, இந்த கட்டைப்பை, இந்த ட்ராலி எல்லாத்தையும் ஒரு வழியாக கொண்டு வந்து சேர்த்துட்டோம். இது மூணையும் இந்த பைக்கில் நாங்கள் 2 பேரும் உட்காந்து இந்த 3 பொருளையும் கொண்டு வந்திருக்கோம். சூப்பர். சத்தமாக சுத்தமாகவே முடியல, ரொம்ப வலி. பெட்டெக்ஸ்லாம் வலி எடுத்துக்கிச்சு 2 பேத்துக்கும். அவர் வந்தோடனே பேக்கை கூட இறக்கி வைக்கல, வீட்டுக்குள்ளே போயிட்டார். சீட் வந்து அவங்க எங்களுக்கு ரூம் கொடுத்த போது கொடுத்தது. தம்பியை வந்து திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே தூக்கிட்டு போயிட்டோம். மறுநாள் அந்த அக்கா ரூமுக்கு போகும்போது நாங்கள் கொஞ்சம் திங்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம் தம்பி இங்கே கூப்பிட்டு போகிறனால. ஊர்க்காரங்க ரூம் கொடுக்கட்டி நான் என்னோட ரூமில் இருக்க திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வாங்க அக்கா அப்படின்னு என் கூட நடிக்கிற அக்காட்ட சொன்னேன். அந்த அக்கா அங்கே இருந்த தலகாணி உரையிலேருந்து பெட்ஷீட்லேருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு கொடுத்துட்டாங்க. சரி இது நம்மளுக்கு ஒரு மெமரபுளாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு நானும் போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இந்த வீடியோ கூடயே நான் வந்து இந்த மூவியோட டைரக்டர் சார் சிவா அண்ணா கூட, அதுக்கடுத்து ராஜேஷ் அண்ணா, நம்ம விக்கி அண்ணா, அதுக்கடுத்து ஆக்டர் முத்துக்குமார் சார் கூட எடுத்த ஃபோட்டோஸ்லாம் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா லாஸ்ட் டே அப்படின்றதுனால நான் வந்து ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.